Hello friends, welcome to spicy food lover. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்பவே ஹெல்த்தியான tofucurry எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. chapatti க்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இன்றைக்கி tofucurry செய்கிறதுக்கு 2 பாக்கெட் tofu எடுத்திருக்கேன். பன்னீர் மாதிரியே தாங்க இருக்கும், ஆனால் பியூர் ஒயிட்டாக இருக்காது. இந்த tofu இந்த மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுக்கோங்க. ஒரு 100 கிராம் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். கொஞ்சம் மசாலா பொருள் சேர்த்துக்கலாம். ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு துண்டு பட்டை, கொஞ்சம் போல் கிராம்பு, அடுத்ததாக ஏலக்காய் வாசனைக்காக ஒரு 4 சேர்த்துருக்கேங்க. இப்போது நறுக்குன 2 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதோட நிறம் மாறுற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் போல் வதக்கி விடுங்க. கலர் மாறிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு நிமிஷம் போல் வதக்கி விட்டுக்கலாம். இப்போது கட் பண்ண தக்காளி பழமும் 3 பச்சை மிளகாயும் சேர்த்துக்கிறேங்க. 2 தக்காளி பழம் நறுக்கியிருக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக மசிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் மசாலா பவுடர் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. அடுத்ததாக கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன், மிளகாய் பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கூடவே மல்லிப்பொடி ஒரு ஸ்பூன். அடுத்ததாக ஜீரக பவுடர் ஒரு ஸ்பூன் எடுத்துருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ குழம்பு மிளகாய் தூள் இது ஒரு 3 ஸ்பூன் எடுத்துருக்கேங்க. காரம் இருக்காது, வீட்டில் அரைச்ச தூள் தான். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வெங்காயம் தக்காளியோடு மிக்ஸ் பண்ணி விடுங்க. மசாலா நல்லா இறங்கட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் தயிர் சேர்த்துக்கலாங்க. ஒரு 3 ஸ்பூன் அளவு தயிர் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அந்த நல்லா கிரேவி பக்குவம் வரும் நம்ம தயிர் சேர்த்ததுக்கப்புறமா. நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம இந்த கிரேவிக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு ஒரு கிளாஸ் அளவு சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம 2 பாக்கெட் tofu செய்கிறோம். ஒரு பாக்கெட்னால் இந்த அளவே போதும். இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் அரை லிட்டர் அளவு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொதி வரட்டும். பாருங்கள், நல்லா ஃபஸ்ட் கொதி கொதிச்சு வந்துட்டுருக்கு. ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம அப்படியே கொதிக்க விட்டுடலாம். ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வந்திருக்கு பாருங்கள். கொஞ்சம் கெட்டியாக ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற tofu வை சேர்த்துக்கலாம். எல்லா tofu வுமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை குறைச்சி வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். ஒரு 4 நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டுங்க. ஏற்கனவே எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மசாலாலாம் tofu வில் கொஞ்சம் நல்லா இறங்கணும். மீடியம் ஃப்ளேமில் அப்படியே கொதிக்க விடுங்க.
பாருங்கள், பார்க்கும்போதே எவ்வளோ சூப்பராக இருக்குது. அதோட மசாலா நல்லா இறங்கணும். அதுக்குள்ளே நம்ம இதுக்கு ஒரு முந்திரி பருப்பு கொஞ்சம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு 20 போல் முந்திரி பருப்பு எடுத்துருக்கேங்க. ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா எடுத்திருக்கேன். இந்த கசகசாவையும் முந்திரி பருப்போடு சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து நம்ம நல்லா விழுத அரைச்சி எடுத்துடலாம். கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துக்கலாம். மூடிட்டு இதனால் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த முந்திரி பாலை நம்ம இந்த tofu வில் சேர்க்க போகிறோம். இந்த சேர்த்ததுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா இதோட ஃப்ளேவர் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போது நம்ம முந்திரி பாலை சேர்த்துக்கலாம். இது சேர்த்ததுக்கப்புறமே இதோட ஃப்ளேவரே சூப்பராக மாறிடுங்க. டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம முந்திரி பால் சேர்த்த உடனே பார்த்திங்கன்னா கெட்டியாக ஆரம்பிச்சிருங்க. அதனால் அடுப்பை குறைச்சி வச்சுட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விடுங்க. அதுக்கப்புறம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நம்மளுடைய சுவையான ஹெல்த்தியான tofucurry ரெடி ஆகிடுச்சிங்க. chapatti க்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் இட்லி தோசைக்கும் சேர்த்து சாப்பிட்லாங்க. இந்த tofu பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நல்லா ரிச் ப்ரோட்டீன். அதனால் குழந்தைங்கலேருந்து பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். கொஞ்சம் போல் மல்லித்தழை தூவிட்டு அவ்வளோதாங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் tofucurry செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய ஸ்பைசி ஃபுட் லவர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.